அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஏப்ரல் மாதத்தில் அக அமைதி தியானத்தின் வாயிலாக முப்பத்தி நாலு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றது. இதில் கட்டணம் இல்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை துவங்கி நடைபெறுகின்றன. அந்த தகவலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கங்க. ஒரு லிங்க் தான், அதில் போனீங்கன்னா எல்லா தகவலும் இருக்குது. அதன் பிறகு பத்து நாள் பயிற்சி வகுப்புகள், ஐந்து நாள் பயிற்சி வகுப்புகள் காலை ஐந்து மணிக்கு துவங்கி நடைபெறுகின்றன. முதல் வெள்ளிக்கிழமை பத்து நாள் பயிற்சி வகுப்பு துவங்குது. தேதி வந்து நாலாம் தேதி. அதே மாதிரி மூன்றாவது வெள்ளிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு ஐந்து நாள் பயிற்சி வகுப்பு துவங்கி நடைபெறுகிறது. இது தவிர அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய இணையவழி பயிற்சி வகுப்புகள் மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் இரவு ஏழு நாற்பத்தைந்துக்கு துவங்கக்கூடியது. முதல் வெள்ளிக்கிழமை அதே போல தான் நாலாம் தேதி, அதன் பிறகு பதினொன்று, அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி என துவங்கி நடைபெறுகிறது. இதற்கப்புறம் பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகள் அது முதல் வாரமும் இரண்டாவது வாரமும் திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்கு துவங்கி நடைபெறுகிறது. எல்லா பயிற்சி வகுப்புமே ஒவ்வொரு நாளும் குறைந்த இரண்டு வருஷம் இரண்டு மணி நேரம் நடக்கும். அதனால் நேரம் இருக்கிறவங்க மட்டும் இதுக்கு பதிவு செய்து கொண்டு வந்து கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். பயிற்சிக்குள்ள என்னென்ன கற்றுக் கொடுக்குறோம் எல்லா தகவலுமே லிங்க்ல இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். நம்மளுடைய பயிற்சி வகுப்பு பற்றிய அனுபவத்தை ஏற்கனவே மக்கள் பகிர்ந்திருக்காங்க, அதை கூகுள் ரிவ்யூலையும் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் நேரடியாக பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.